ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இன்னும் 2 நாட்கள் மட்டும்தான் பொது மன்னிப்பு அமலில் இருக்கும். மிகப்பெரிய ஆப்பை வெளிநாட்டவர்களுக்கு குவைத்தினுடைய கவர்மெண்ட் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் இல்லீகலாக இருக்கீங்களோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குவைத்தினுடைய பல்வேறு முக்கியமான தகவல்களை பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தினுடைய மங்காஃப் தீ விபத்தில் இந்தியர்கள் பலர் இறந்திருந்தாங்க. அதற்கு பிறகு குவைத்தினுடைய உள்துறை அமைச்சர் யாரெல்லாம் ஃபயர் சேஃப்டி ரூல்ஸை வந்து மீறுறாங்களோ அந்த நிறுவனங்கள்லாம் இழுத்து மூடப்படணும். குவைத்தில் இல்லீகலான முறையில் தங்கியிருக்கக்கூடியவங்க, பார்ட்டிஷன் அமைத்து ரூமை வாடகைக்கு விடுறவங்கன்னு எல்லா இடத்துலையும் செக்கிங்கை நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று ஒரு நாள் மட்டுமே கிட்டத்தட்ட 76 பிஸ்னஸ் வந்து க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது அவங்க ஃபயர் சேஃப்டி ரூல்ஸை மீறினதற்காக. குவைத்தை பொறுத்த வரைக்கும் ஃபயர் சேஃப்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா இடத்துலையும் அது கட்டாயம் இருக்கணும். உணவகங்களாக இருக்கட்டும், குவைத்தினுடைய பில்டிங்கில் இருக்கக்கூடிய பேஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் பிரச்சனை இல்லை. செக்யூரிட்டி கேம்பெயின் நடக்கும் பொழுது அந்த ரூல்ஸை யாராவது மீறி இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ் குவைத்தில் கேன்சல் பண்ணப்படும். ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. இதில் குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டுக்காரங்க வைத்திருக்கக்கூடிய உணவகங்கள் அந்த சேஃப்டி ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா இப்போது நேஷ்னல் லெவலில் இந்த செக்யூரிட்டி கேம்பெயின் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்த செய்தி, குவைத்தில் இன்னும் 2 நாட்கள் மட்டும்தான் பொது மன்னிப்பு அமலில் இருக்கும். ஜூன் 30ஆம் தேதியோட இந்த பொது மன்னிப்பு அப்படிங்கிறது முடிவடையுது. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா நேஷ்னல் லெவலில் நம்ம கொரோனா டயத்தில் எப்படி செக்யூரிட்டி கேம்பெயின் நடத்தப்பட்டுச்சோ, ஒவ்வொரு ஏரியாலையும் செக்யூரிட்டி பாயிண்ட் எப்படி அமைக்கப்பட்டுச்சோ அந்த மாதிரியான ஒரு நிலைமை இருக்கும் அப்படின்ட்டு குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த செக்யூரிட்டி கேம்பெயினில் பிடிபடக்கூடிய வெளிநாட்டவர்கள் விசா இல்லாமல் இருந்திருந்து குவைத்தில் இருந்திருந்தீங்க அப்படின்னாலும், அதே போல் குவைத்தில் இல்லீகலான முறையில் ஏதாவது வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கனாலும் கட்டாயம் உங்களை சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைப்பாங்க. திரும்ப குவைத்திற்கு நீங்கள் வர முடியாது. இந்த பொது மன்னிப்பு அப்படிங்கிறது தான் அநேகமாக கடைசியாக இருக்கும். இதற்கு பிறகு குவைத்தில் வெளிநாட்டவர்கள் மீது கருணை காட்டப்படாது அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே இருந்த பொது மன்னிப்பு வந்து இந்த மாதம் ஜூன் 14ஆம் தேதி அந்த டயத்தில் முடிவடைய வேண்டியது. அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க கூடுதலாக ஒரு 15 நாட்கள். அதையும் பயன்படுத்தாத வெளிநாட்டவர்கள் குவைத்தில் வந்து இருக்கக்கூடாது அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் திட்டவட்டமாக இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் பொது மன்னிப்பு பயன்படுத்தி போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா இன்னும் 2 நாட்கள் கூட உங்களுக்கு சான்சஸ் இருக்குது. விரைவாக உங்களுடைய அந்த எம்பசியை தொடர்பு கொண்டு இந்த பொது மன்னிப்பில் போகிறதற்கான வழிகளை வந்து செஞ்சுக்கோங்க. நாளை மற்றும் நாளை மறுநாள் 2 நாட்கள் தொடர்ந்து உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. அடுத்த செய்தி, குவைத்தில் அதிக அளவில் தற்பொழுது வெப்பநிலை வந்து இருக்குது. கிட்டத்தட்ட பாலைவன பகுதிகளெல்லாம் நீங்கள் நேரடி சூரிய வெளிச்சத்திற்கு கீழே நிற்கிறீங்க அப்படின்னா 75 டிகிரி வரைக்கும் அந்த சூரியனினுடைய தாக்கம் வந்து இருக்குது. ஸோ குவைத்தில் பாலைவன பகுதிகளில் வேலைக்காக போகக்கூடியவங்க, எமர்ஜென்சி வேலைக்காக போகக்கூடியவங்க, ஏன் அப்படின்னா அவர்களை குறிப்பிட்டு சொல்கிறோம்னா அவங்களுக்கு என்ன நிலைமை இருந்தாலும் வேலைக்கு போக வேண்டிய சூழல் இருக்கும். அவர்கள் வந்து கட்டாயம் தண்ணீர் மற்றும் இந்த வெயிலிருந்து தற்காத்து கொள்ளக்கூடிய அனைத்து எக்யூப்மெண்ட்ஸையும் கொண்டு போங்க அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் மற்றும் குவைத்தினுடைய சுகாதார அமைச்சகம் வந்து கேட்டிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறோம் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க.